Amydeepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜி ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 48. மலேசியா, கொள்ளுவின் வீடு. முதலில் அன்றைக்கு ஊர்மி சொன்ன எதுவுமே நந்தனின் காதில் ஏறிடவில்லைதான். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் கண் காது மூக்கென்று மினுக்கியவள் தருணிடத்தில் பேசும் பொழுது அதையெல்லாம் நோட்டீஸ் செய்திருந்த நந்தன் வந்திருப்பவளுக்கும் மருமகனுக்கும் ஏதோ ஒன்று உள்ளதென்று புரிந்து கொண்டார். அதையும் அவளிடத்தில் பட்டும் படாமல் போட்டு வாங்கி புரிந்து கொண்டார். முற்றிலும் உணர்ந்து விட்டார் மகள் பல்லவிக்கு மருமகன் யாஷோடு வாழ்ந்திட விருப்பமில்லை என்று. கூடவே வேறு வழியில்லா மாப்பிள்ளை யாஷ் வீட்டு சாப்பாடு கிடைக்காத காரணத்தால் வெளி சாப்பாடு தேடி அது ஜீரணமாகாமல் வயிறு புடைத்து ஓமத்திரம் தேடி இங்கு வந்திருக்கிறதென்று தப்பு கணக்கு போட்டுவிட்டார். அப்பாவுக்கும் மகளுக்கும் பச்சை மண்ணு யாஷை சந்தேகிப்பதே பிழைப்பு. அன்றைக்கு சூழலில் வந்திருப்பவள் உதவி கோரும் பட்டணத்துக்காரி என்று நினைக்க வைத்தியம் பார்த்திட கடல் தாண்டி போயிருந்த கொல்லு அண்ட் the கோஸ் வீடு திரும்ப பேரன் பேத்தியின் அறையில் தஞ்சம் கொண்டிருக்கும் வஞ்சிக்கொடி யாரென்ற உண்மை அரசல் புரசலாக வெளிவர ஆரம்பித்தது. மகனுக்காக பெற்றவரும் மகளுக்காக பெத்தவரும் கையை பிசைந்து நிற்க புகைந்த நெருப்பு தீப்பந்தம் கொள்ளும் முன் இதற்கொரு முடிவு கட்டிட வேண்டுமென்று உறுதி பூண்டார் நந்தன். சம்மந்தி இருவரும் ஒரே வீட்டில் இருக்க, அதுவும் உடல்நிலை சரியில்லா சின்னம்மாவுடன் இருக்க, மருமகனின் நடத்தையை தற்போதைக்கு பட்டிமன்றமாக்கிட நந்தனுக்கு விருப்பமில்லை. ஆகவே 2-3 நாட்கள் கழித்து காதும் காதும் வைத்தாற் போல சம்மந்தியாகிய ஆண்கள் இருவரும் முதலில் பேசி நல்லதொரு முடிவெடுத்த பின்னர் வீட்டார்களிடம் புரிய வைத்திடலாம் என்று நந்தன் நினைத்திருந்தார். அதற்கு அவசியமே இல்லாது பழைய கிராக்கி கொல்லுவிற்கும் புதிய மினுக்கி ஊர்மிக்கும் வாய்க்கா தகராறு ஏற்பட அது இப்படியானதொரு அடிதடியில் வந்து நின்றிருக்கிறது. என்னங்க, என்ன பேசுறீங்க நீங்க என்ற மனைவி பவானியின் பக்கம் திரும்பியவரோ, யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், மீறி பேசுனீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் சேர்த்தே எச்சரிக்கை விடுத்தார் பல்லவியின் அப்பா. டேய் நந்தா, என்னடா இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இவதான் வேலை வெட்டி இல்லாம ஊரு விட்டு ஊர் வந்து உரண்டை இழுக்கிறானா? நீயும் இந்த பைத்தியம் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட பாக்குற என்று பாட்டி மகள் வயிற்று பேரனை கழுவி ஊற்ற, நாம ஏற்கனவே மண்ணள்ளி போட்டாச்சு பாட்டி, அதை தூர்வாடுறதுதான் மிச்சம் என்று நந்தன் வேறு வாசலில் நின்றபடியே குதிக்க, டேய் என்னடா வளரிக்கிட்டு இருக்க, அடி வாங்க போறடா நீ பாட்டிக்கிட்ட, சின்ன வயசுல அடிச்சதோட சரி, வளர்ந்து பெரிய மனுஷனாகிட்ட, அதனால அடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியோ, உரிச்சிடுவேன் உரிச்சு, ஜாக்கிரத யாருகிட்ட என்ற பாட்டியோ இரு கரங்களையும் இடுப்பில் இறுக்கி முறைத்தார் நந்தனை. சும்மா கத்தாதீங்க பாட்டி, நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். என்னடா எளவு தெரியும் உனக்கு? நம்ம வீட்டு பிள்ளைங்கள நாமே விட்டு கொடுக்கலாமா? நமக்கு தெரியாதா அதுகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு? ஆமா தெரியாது, அதனாலதான் பாட்டி இப்போ இந்த பொண்ணு இங்க வந்து நிக்கிறா. நந்தனும் பாட்டியும் சூடு பறக்க வாக்குவாதம் கொள்ள, முருகா என்ன ஒரு அக்கிரமம் இது, அடுக்குமா உனக்கு இது, என்னால ஒரு குடும்பத்துக்குள்ள இப்படி ஒரு சண்டையா என்ற ஊர்மியோ கேப்பில் கெடா வெட்டினாள். அடியே அடியே நாசமா போறவளே, வாயை மூடுடி, சபிச்சிட போறேன் என்று பாட்டி ஒரு புறம் மல்லு கட்ட, பாட்டி என்ன பேசுறீங்க நீங்க? ஊர்மிளாவும் நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தான், இனி இப்படி பேசாதீங்க என்று நந்தன் ஒரு பக்கம் கள்ளி ஊர்மியின் திட்டம் அறியாது அவளுக்காக வக்காலத்து வாங்க, ப்ளீஸ் அங்கிள் வேண்டாம், விட்டுடுங்க, எனக்காக நீங்க பாட்டிக்கிட்ட சண்டை போட வேண்டாம், அவங்களே பாவம் வயசானவங்க, நெஞ்சு கிஞ்சு வழி எடுத்து பொட்டுன்னு போயிட போறாங்க என்று கிடைக்கும் சின்ன சந்திலும் சிந்து பாடினாள் லண்டன்காரி. சீ வாய மூடுடி கூறுகட்டவளே என்று பாட்டி எகிரிட, பாட்டி போதும், நான் தான் சொல்றேன்ல, இந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் நம்ம மேலதான், இதோட இதை நிறுத்திக்கிட்டு போய் வேலையை பாருங்க என்று பேரன் காண்டாக, ஆமா பாட்டி, தேவையில்லாம என்ன சந்தேகப்பட்டு இப்படி சீக்குப்படாதீங்க, அப்புறம் அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவீங்க, நானே பாவம் உங்க பேரனால மம்மி வேற ஆகியிருக்கேன் என்றவளோ கண்களை பாவப்பட்டவளாய் சிமிட்டிட, டேய் டேய், இந்த வித்தக்காரி நடிக்கிறாடா நடிக்கிறா, இந்த கழுசட பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம பிள்ளைங்களையே நாம சந்தேகப்படலாமா, சொல்லுடா சொல்லு என்ற பாட்டியோ பேரன் நந்தனின் தோளில் நலுங்கு வைத்திட, இந்த பொண்ணு உன் பேத்தி புருஷனோட வாரிச சுமக்கிறா போதுமா என்ற நந்தனின் சத்தமான வாக்குமூலத்தில் மனையும் மனை சார்ந்தவர்களும் ஆடி போயினர் ஒரு கணம். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amydeepz audio நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.